இன்னைக்கு ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த லஞ்சில் வந்துட்டு நான் என்னென்ன சர்வ் பண்ணியிருக்கேங்கிறத முதல்ல காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எக் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து மீல் மேக்கரில் ஒரு ஃப்ரை. இந்த ஃப்ரை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீல் மேக்கரில் நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டாக வந்து ரெசிபிஸ் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த ஃப்ரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டக்குன்னு ச ஈஸியாக செஞ்சுற மாதிரி தான் இருக்கும், ரொம்பலாம் வந்து கஷ்டம் இல்லை. அதே மாதிரி மெயின் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஷ்ரூம் பிரியாணி வந்து நான் செஞ்சுருக்கேன். இந்த மஷ்ரூம் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. ஸோ அது எப்படி உதிரி உதிரியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதும் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த நான் வந்து இன்றைக்கி மஷ்ரூம் வச்சு செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் அப்படியே சிக்கன் மட்டனில் கூட செய்யலாம், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து நான் இன்னைக்கு வந்து பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாஸ்மதி ரைஸ் நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் நம்ம வந்து அதை ஊற வச்சுக்கலாம். உதிரி உதிரியான இந்த டேஸ்டியான சூப்பரான இந்த காளான் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு நான் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பல் ஒரு முழு பூண்டு இருக்கு இல்லையா, அதை அப்படியே உரிச்சு வச்சிருக்கேன். இஞ்சி வந்து இந்த சைஸ்ல எடுத்திருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி. இந்த புதினா கொத்தமல்லி தான் இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதை நிறையாவே சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கரில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதனால நான் குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா தாராளமாக நீங்கள் நெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி செய்யும் போது பிரியாணி வந்து நல்லா சூப்பராக வரும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து ஒரு ஸ்டார் அனைஸ் சேர்த்துருக்கேன். அதாவது நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்களே அது. அதுக்கப்புறம் கல்பாசி. இந்த பிரியாணி மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இது கூட நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சாதான் அந்த வாசனை நல்லா வரும். ஸோ ஒரு நிமிஷம் போல் அது நல்லா பொரிஞ்சிக்கிட்டோம். அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதக்கிறதுல தான் எந்த பிரியாணி செஞ்சாலும் சரி, இந்த வெங்காயம் வதக்கிறதுல தான் இருக்குது. ஸோ நல்லா வந்து அது வந்து செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும் பொன்னிறமாக. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு உங்களுக்கு அந்த கலர் வந்து கொடுக்கும். உங்களுக்கு ரெட் கலராக வேணும்னா அது ஒரு மாதிரி பிரியாணி தனியாக இருக்கும். இது வந்து அந்த நம்ம தலப்பாக்கட்டி பிரியாணி கலர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இந்த இது மாதிரி நீங்கள் அரைச்சி செய்யும்போது அந்த கலர் வரும் உங்களுக்கு. ஸோ நல்லா வந்து பச்சை வாசனை போக நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன்.
இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோ சேர்த்துக்கலாம். நம்ம வந்து முதல்ல வந்து பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால மிளகாய் தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு நல்லா புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நீங்கள் சிக்கன் மட்டன்ல கூட செய்யலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த தக்காளி கொஞ்சம் வந்து சாஃப்டாக வந்து வெந்து வரணும். சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிருங்க. அது நல்லா வந்து குக் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து அந்த நல்ல எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த டைம்ல நம்ம வந்து புதினா கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ புதினா கொத்தமல்லி அதிகமாக சேர்த்துக்கிறீங்களோ அந்த பிரியாணி வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், வாசமாக இருக்கும், வீடே நல்ல வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால வந்து புதினா கொத்தமல்லி நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காளான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். காளான் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். ஏன்னா காளான்லேருந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால வந்து ஒரு மாதிரி சலசலன்னு ஆயிடும் பிரியாணி. அதனால வந்து அதனால ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து இதை வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி சேர்த்துருக்கேன். அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தான் நான் அரிசி அளந்திருக்கேன். ஸோ அரிசி வந்து நம்ம ஒரு இருபது நிமிஷம் போல் ஊற வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே அது நல்லா ஊறி வந்துடும். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா லைட்டாக அப்படி கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இந்த குக்கரில் சேர்த்துடலாம். இன்னைக்கு வந்து நம்ம குக்கர் வந்து விசில் போடாமல் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிருங்க. அந்த தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாகி வரும்ல, அந்த டைம்ல நம்ம தம் போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி வந்து ட்ரை ஆகிடக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் குறையட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டிங்கனாவே போதும்.
ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக இருக்கிற இருக்கிறது தெரியுது இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி போட்டு விசில் போட்டுடலாம். நான் பக்கத்தில் ஏற்கனவே வந்து கல் வந்து சூடு பண்ணி வச்சுருந்தேன் தோசைக்கல்ல. அதை எடுத்து மறு நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். நல்லா கல் வந்து சூடாயிடுச்சு. அப்போ வந்து சிம்மில் வச்சிடணும். நல்ல சிம்மில் வச்சிருங்க. தீ எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு இந்த குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு இந்த மாதிரி வச்சிருங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா தம் வந்து ரெடி ஆகிடும். ஸோ பத்து நிமிஷம் கழிச்சு உடனே திறந்துடக்கூடாது. அதுக்கப்புறமும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்க. மொத்தமாக நமக்கு இருபது நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் தம்மில் இருக்கும். அப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து விசில் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி சூப்பராக வந்திருக்கும். நீங்கள் இதே மாதிரி சீரக சம்பா ரைஸ்லேயுமே ட்ரை பண்ணலாம். இது வந்து பாஸ்மதி ரைஸ்லேயும் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் சீரக சம்பாவில் கூட பண்ணலாம். ஒவ்வொரு ரைஸுக்குமே ஒரு வாசனை இருக்கும். ரொம்ப சீரக சம்பானா இன்னும் நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம வந்து தலப்பாக்கட்டியில் சாப்பிட்ற மாதிரியான ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பராக வந்து நமக்கு வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் ஆறிடுச்சுனாக்கா இன்னுமே வந்துட்டு உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ சூடாக இருக்கனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பாருங்கள் எவ்வளோ தனித்தனியாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்தும் வந்திருக்கு. இதில் ஒரு பருக்க அரிசி கூட உங்களுக்கு சாதம் கூட உங்களுக்கு அடி பிடிக்காது. நம்ம வந்து தம் போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அடி பிடிக்காம ரொம்ப சூப்பராக வரும். அவ்வளோதான், ஒரு எக் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பண்ண போகிறது இந்த சோயா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறது இல்லை. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, ஒரு நல்ல சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து சாப்பிட்லாம். நல்ல ப்ரோட்டீனும் கூட, ரொம்பவே ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த சோயா சங்க்ஸ் வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நம்ம வந்து சிக்கன் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லா வந்து இந்த சோயாவை வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. அப்போ வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா தண்ணியெல்லாம் இறுக்கி புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் பச்சை தண்ணி, நார்மல் ஆர்டினரி வாட்டர் இருக்குல்ல, தண்ணி ஊற்றிட்டு நல்லா புழிஞ்சிட்டிங்கனாக்கா சூப்பராக அது வந்து ரெடி ஆயிடும். நல்லா சாஃப்டாகிடும். ஆனால் தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா டைட்டாக எந்த அளவுக்கு இறுக்கி புழிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. அப்போ தான் ஃப்ரை சாப்பிடும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்கும், இல்லைன்னா சலசலன்னு இருக்கும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இந்த இஞ்சி பூண்டோட வாசனை போட்டும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக யூஸ் பண்ணுவீங்கன்னா நீங்கள் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன், அதனால கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வாசனையும் நல்லா போட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அடியில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், அதுக்கப்புறமா சரியாயிடும். நம்ம கொஞ்சம் லைட்டாக கரண்டி வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த தக்காளி வாசனையும் போனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன், தனியாத்தூள். அதுக்கப்புறமா நான் வந்து சிக்கன் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரி மசாலா இருக்கும் இல்லையா, அது வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலும் இந்த சிக்கன் மசாலாவுக்கு ஒரு வாசனை இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அடியில் கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வெந்து கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா புழிஞ்சு இறுக்கி புழிஞ்சு வச்சுருங்க. அப்போ தான் வந்து ஒரு மாதிரி சலசலப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மீல் மேக்கர் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து அது ட்ரை ஆகிட்டு வரணும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நறுக்கின கொத்தமல்லி, கருவேப்பிலை இது சேர்த்துக்கோங்க. நான் பார்க்க ஒரு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பச்சை மிளகாயை இதில் வந்து கீறி சேர்த்துருக்கேன். இதில் ஒன்றும் பெரிய காரம் எதுவும் வராது. ஸோ சும்மா வந்து கடைசியாக நம்ம சேர்க்கறதுனால காரம் இருக்காது, பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிளறி ட்ரை ஆகணும்னு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா சிக்கன் ம மட்டன் டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம எல்லா வெரைட்டி ரைஸ் கூட, பிரியாணி கூட எல்லாம் நீங்கள் சர்வ் பண்ணலாம். வெஜிடபிள் பிரியாணி கூட எல்லாம் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இந்த லஞ்ச் மெனுவை எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மீல் மேக்கர் ஃப்ரை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பிரியாணியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த லஞ்ச் மெனுவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.